சென்னை, கோவை ஆகிய இடங்களில் லாட்டரி அதிபர் மார்ட்டினின் வீடு, அலுவலகம் மற்றும் அவரது உறவினர்களின் வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. கோவை துடியலூரில் லாட்டரி அதிபர் மார்ட்டின் வீடு, அலுவலகம் உள்ளது. இன்று காலை அவரது வீட்டுக்கு வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கின் கீழ் சோதனை நடத்தி வருகின்றனர். உயர்நீதிமன்ற ஆணையின்படி இந்த சோதனை நடத்தப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதேபோல் சென்னையில் உள்ள மார்ட்டினின் மருமகனும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகியுமான ஆதவ் அர்ஜுனாவுக்கு சொந்தமான இடங்களிலும் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். நடுவண் தொழில் பாதுகாப்பு படையினரின் பாதுகாப்புடன் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை மற்றும் கோவையில் அதிகாலை முதலே இந்த சோதனை நடைபெற்று வருகிறது.